வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எனக்கு கோல்சேல் வந்து கொண்டிருக்கிறால எனக்கு அந்த எல்லா கோலையும் ஆன்சர் பண்ணி அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறதால சின்ன அப்டேட் ஒன்று தரத்துக்காண்டி ஒரு லைவ் வந்து உங்களுக்கு நான் போடுவேன் நான் என்னென்றால் இன்று எங்க டிசிசி மீட்டிங் நடந்தது அந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து வளமையான மற்ற அரசியல்வாதிகளை மாதிரி நீங்கள் என்னையும் எதிர்பார்த்தா முக்கியமாக திணைக்கள தலைவர்கள்டையும் பெரிய பெரிய அதிகாரிகள் நாங்கள் அதிகார இவ்வளோ ஆளம் படிக்காம வரையில ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சு போட்டு தான் வந்திருக்கோம் எனக்கு தெரிய சுகாதார அமத்திலேயே ப்ரொஜெக்ட் மேனேஜ் முடிச்ச ஒருத்தரும் இல்லை என்றால் நீங்கள் யாரோ ஒரு ஒரு பெண்மணி வீர பெண்மணி ஒரு சொன்னால் நாங்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்லாம் முடிச்சு போட்டு தான் வந்திருக்கிறோம் என்று நாங்கள் உங்களோட டிகிரி செய்ய பார்ப்போம் என்னடால் நாங்கள் யாரையுமே குறைச்சி குறிப்பிடவோ இல்லது நான் கணக்கப்படுத்தினா என்று சொல்வதற்காக இல்லை நாங்கள் ஒரு விஷயத்தை ப்ராஜெக்ட்டோட ப்ரொஜெக்ட் செய்யக்கல அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும் இல்லாடி அந்த செய்கிற ப்ரொஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிரும் அதே மாதிரி அது மட்டுமல்ல நாங்கள் இவ்வளோ ஆளுமே உங்களுக்கு தெரியும் எல்லாருமே வளமையாக என்ன செய்யற சொன்னால் உங்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து முன்னாள் அமைச்சர் டாக்டர் இருக்கட்டும் அல்லது முன்னாள் அங்குடைய அரசியல்வாதிகள் யாருமே ஒரு என்ன சொல்றது ஒரு குவாலிஃபிகேஷன் குவாலிபிகேஷன் உள்ள அரசியல்வாதியர் வந்து எப்பவுமே இருந்ததில்லை அதுக்காண்டி நான் குவாலிபிகேஷன் உள்ள அரசியல்வாதி என்று சொல்ல வர இல்லை ஆனால் ஒரு டிசிசி மீட்டிங்கை வந்து கோஆர்டினேட் பண்ணிக்கல அது வடக்கு மாகாணத்தையே முழுக்க முழுக்க நாங்கள் அதை நாங்கள் பார்ப்போம் அப்போ நாங்கள் எடுக்கிற அந்த முடிவுகள் வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற முழு மக்களையும் பாதிக்கப்படும் அது எனக்கு ஓட் போட்டா இருக்கா இருக்கலாம் என்பிபி ஓட் போட்டா இருக்கலாமா இருக்கும் அப்ப அங்க ஒரு எங்களுடைய அரசு திணைக்களங்களில் மேலே மேல வேலைகிறார்கள் நினைக்கிறேன் என்றால் யாரும் அவங்களுக்கு கூடாது யாரும் அவங்களோட கதை கேளாது முக்கியமாக நீங்க பாத்திருப்பீங்க இன்றைக்கு எங்களோட எலக்ட்ரிசி போர்ட் இன்ஜினியர் சொன்னேன் சொன்னால் ஒருத்தர் உங்களுக்கு எழுதிய அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து கலாச்சார மண்டபம் காட்டுக்கொண்டிருக்கீங்க ரெண்டு பேர் ரெண்டு பேசி ப்ரொஜெக்ட் பாய்ஞ்சு

டிசிசி மீட்டிங்கை குழப்பினார் அர்ச்சனா என்றது நான் வந்து ஒரு அரசாங்கத்தின் எம்பியும் இல்லை அதே நேரத்தில் எதிர்க்கட்சி எம்பியும் இல்லை நான் மக்களுடைய எம்பி அவ்வளோ தான் நம்மளுக்கு தெரிய சொல்லி கொள்வேன் நான் மக்களுடைய எம்பி மாட்டேன் தான் அப்போ ஒரு மக்களுக்கு போய் சேர வேண்டிய நிதி இப்போ முக்கியமாக பார்ப்பா எத்தனையோ ரோட்டுகள் வந்து போடுப்படாமல் இருக்கு ஆனால் நாங்கள் கலாச்சார மண்டபத்துக்கு கார்நூறு மில்லியன் எண்ணூறு மில்லியன் ஏனென்றால் அது உங்களுக்கு தெரியும் முன்பிருந்த அமைச்சர் மேர்கள் எல்லாம் முக்கியமா டக்ளஸ் தேவானந்தா போன்ற அமைச்சர் மேர்கள் எல்லாம் வந்து ஒரு தான் தோன்றித்தனமான தான் செய்து அவருடைய அடிபடியாகத்தான் இந்த அரச நிறுவனங்களில் வேலைகிற பெரிய பெரியாக்கள் விரும்பினாக்கள் எல்லாம் போட்டுருந்தது உதாரணமாக நான் கதைக்கலாம் முன்னாள் ஆளுநரை பற்றியெல்லாம் கதைக்கலாம் நான் கதைக்க விரும்ப அப்ப முன்னாள் ஆளுநர் என்று சொல்லி வந்து ஒரு ஸ்கூல் டிரான்ஸ்பர் சொல்லி அடிப்படையான கம்ப்ளைண்ட்ஸ் கூட எனக்கு வந்திருக்கு நான் அதை சம்பந்தமா விதி ஆராய்ச்சி போட்டு நான் அது சம்பந்தமா டிசிசி மீட்டிங்ல பாராளுமன்றத்தில் அது அது மாதிரி ஒரு வைத்திய சொல்லி சொல்லியிருக்கிறார் கடவுளே வந்தாலும் நாங்கள் உள்ளோம் என்றால் நீங்கள் ஒரு கொலையும் செய்வீங்க ஆனால் கடவுள் வந்து ஏன் கேட்க வந்தா கூட மிஸ்டர் கடவுள் பிளீஸ் வெளியே போங்கோ என்று சொல்லுவீங்க நீங்கள் எனக்கு அது விளங்கல் என்னென்றால் பொதுமக்கள் ஒரு விஷயத்த விளங்கி கொள்ளணும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் வந்து ஒரு விஷயத்துக்கு அடிபடுறது வந்து என்னுடைய சொந்த லாபத்துக்கும் என் அரசியல் லாபத்துக்கும் இல்லைன்னு என்னடா உங்களுக்கு வடிவா தெரியும் நான் என் அரசியல் ஆசைப்பட்டு வந்ததும் இல்லை அரசியல் நிக்கிற இவ்வளவு காலத்துலையும் வந்து நான் அரசியல் நோக்கங்களுக்காண்டு எந்த செயற்பாடுகளை செஞ்சதும் இல்லை முக்கியமாக வேலை இல்லா பட்டதாரிகள் மூவாயிரம் பேர் இருக்கிறோம் அப்போது அவர்களிட கேட்கும் போது நான் சொன்ன விஷயம் தம்பி எலெக்ஷன் முடிய வாங்கும் அது இப்போ இப்போ கதைச்சா நீங்கள் நினைப்பீங்க நாங்கள் உங்களோட எலெக்ஷன் போட்டு எடுக்கிறதுக்காண்டி நீங்கள் கை இருக்கோ யாருக்கோ சப்போர்ட் முடிய வாங்கணும்னு இப்போ வந்திருக்கிறார்கள் ஆனால் அவர்களை நான் கைவிட மாட்டேன் சொன்ன வார்த்தையை கைவிட மாட்டேன் அதுமாதிரி நூற்றி எழுபது சுகாதார தொண்டர் ஊழியர்கள் வந்து என்னை கேட்டதால் நான் வரைக்கும் என்னுடைய டிசிஷன்ஸ் மாறாது நான் செய்ய மாட்டேன் ஸோ டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக எழுதுபவர்கள் வந்து இப்போ நாங்கள் அதை யாருமே அரசு குறை தினக்கலங்கள் இல்லை இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும் சாரி டூரிசம்ல வந்து அவ மொத்தமா அறுபத்தஞ்சு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு ஆனா இந்த பதினோரு மாதங்கள் ஒன்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கணும் அப்ப எங்க இன்னும் இருபது நாலு நாலு மில்லியன் பாவிக்க போறீங்க அதை பற்றி எங்கள்கிட்ட கேட்கலாது அதுக்கெல்லாம் நான் பார்த்து சொல்ல மாட்டேன் அரசியல் தலைவிட அதாவது அரசு நிறுவனங்களுக்குள்ள அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது அரசியலால் தான் மக்கள் ஆளப்படுகிறார்கள் அது அரச நிறுவனங்களாக இருக்கலாம் அல்லது பொது மக்களா இருக்கலாம் எல்லாருமே அதுதான் லெனின் வடிவா சொல்லிக்கிறார் உங்களுக்கு விருப்பமான அரசியலை நீங்க தேர்வு செய்யணும் படிவா விலங்கிக் கொள்ளுங்கோ அங்கஜனா இருக்கட்டும் டக்லஸா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் எனக்கு கோயில் லட்டுறாங்க கோயில் லட்டவும் இல்ல சித்தாபுரதான் கட்டின மேபி என்ன சுட்டுச்சா கொண்டு போட்டு கோயில் கட்டுவீங்கள நான் எதிர்பார்க்கிறேன் அது எனக்கு பிரச்சனை இல்லை என்னென்றால் அரசியல் என்றதை நாங்கள் விரும்பி செய்கிற உண்டு அந்த நாங்க விரும்பி செய்யற அந்த அரசியலை வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லாம ஒரு ஓட் அது எங்களோட அடிப்படை உரிமை நாங்க அந்த ஓட்டை பிழையா போட்டுட்டோம்னா பிழையான ஆக்கள் உங்களுக்கே தெரியும் இப்போ இப்போ எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் என்னட தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் மேன் வேறொருத்திட்டையும் போய் சொல்லிடல என்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் மக்களுக்காக உண்மையாக கதைப்படுகிற ஒரே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இப்போது கூட அனுபவ அரசாங்கத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுவதும் அரச அனு அரசாங்கம் எனக்கு சப்போர்ட் பண்ணக்குரிய காரணம் நான் உண்மையான விடயங்களை அங்கே பாராளுமன்றமாக இருக்கட்டும் அல்லது டிசிசி மீட்டிங்காக இருக்கட்டும் அல்லது யார் வந்தாலுமே உண்மையான விடயங்களை கதைப்பிடன்ற ஒரு அடிப்படையில் தான் இதால் எனக்கு எந்த லாபமும் வர போகிறதும் இல்லை நான் இதால் நான் ஒன்றையும் கொண்டு போய் சேர்க்க போகிறதும் இல்லை நாளைக்கு நாளைக்கு வந்து நான் யாருடைய லாபங்களையோ லாபங்களையோ அதுகளையோ நான் இதை கொண்டு இதை வீடு கட்ட போகிறதும் இல்லை நான் என்ன எதிர்பார்க்கிறேன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அதாவது இருபத்தி ஆண்டு வரைக்கும் முரிய இனிவார காலங்களில் நாங்கள் செயற்படுத்தப்படுற திட்டங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு அது விளங்கப்படுத்தப்பட்டு பொதுமக்களிட கருத்துகளும் எடுக்கப்பட்டு பொதுமக்களிட பிரதிநிதிகளும் அனுப்பப்பட்டு மற்றது நான் பொதுமக்களோட கதைப்பேன் பட் நான் எப்பவுமே பொதுமக்கள் சார்பாக தான் இருப்பேன் அப்ப எங்களுடைய வாக்காள பெருமக்களுக்கும் முக்கியமான என்ன சொன்னால் நீங்க நம்பி இருக்கிறது என்பிபி அரசாங்கத்துக்கு எனக்கு இருபத்தி வாக்குகள் ஆனால் ஒரு நம்பிக்கையான அடிப்படையில் வாக்க போட்டிருக்கிறீங்க என்பிபி அரசாங்கம் உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை நின்று கேட்குற கேள்வி கேள்விகள் வந்து நான் கேட்பேன் நான் அரசாங்க சார்பான ஆளாக இருந்தாலும் நனது கௌரவ அமைச்சரவர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன் கௌரவ அமைச்சரவர்களே நீங்கள் இந்த மீடியா இதை கொண்டு போய் நான் கதைக்கிறது வந்து உங்களுக்கு எதிரான இல்லை மக்கள் சார்பில் இந்த விஷயங்களை பப்ளிக்கு கொண்டு வந்து உதாரணத்துக்கு சுண்ணாத்தில் இருக்கிற அந்த உயர் அழுத்த முன்னிண இப்போ திருப்பி அங்கால கொண்டு போகணும் ஆவன் சொல்லி அமைச்சர் உத்தரவு போட்டிருக்கேன் அதாவது வந்து அப்படியான விஷயங்களை எனக்கு நீங்க தெரியப்படுத்துங்கோ என் டாக்டர் அர்ஜுனா ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் போடுங்க அல்லது எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்கள் அல்லது கால் பண்ணுங்க நான் ஒரு பாராளுமென் உறுப்பினர் எனக்கு இந்த இன்னும் சம்பளம் சம்பளம் கூட கிடைக்கிறேன் என் சொந்த பெட்ரோல்ல சொந்த காசுல தான் நான் இல்லாடமே தெரியிறேன் அது தவிர அது தவிர முக்கியமாக வெளிநாட்டிலிருந்து அனுப்பின ஒரு சில ஆக்கள் செய்த உதவியில் இருக்கிற ஹாஸ்தல்தான் பெட்ரோல் அடிச்சுட்டு போகிறேன் நான் சாப்பிட்ற ஆசமாக தான் உண்மை தான் அதை போய் சொல்லலை என்னுடைய சம்பளம் இது வரைக்கும் தெரியல இவ்வளோ சம்பளம் விரும்புன்னு தெரியாது கொழும்புக்கு ஜாழ்பானம் கொழம்புக்கு ஜாழ்ப்பாணம்னு சொல்லி ட்ராவல் பண்ணணும் நான் ஒரு டிரைவரை வச்சு சுகபோக வாழ்க்கை கூட இல்லை நான் தான் ட்ரை பண்ணுறேன் கூட மென்னேருக்கு வந்து ஒரு முக்கியமான இன்டர்வியூ ஒன்றை வச்சுட்டு திருப்பி மென்னேரில் இருந்து திருப்பி ஜாழ்பாணம் போய் கொண்டுருக்கிறேன் அதை விட திங்கிழமை வந்து வழக்கு வந்து நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறேன் ஸோ வந்து வழக்கு திங்க்கிழமை நான் ஆஜராகுவேன் அதையும் தவிர இந்த நான் செய்யப்படுகின்ற சகல இதுகளையும் வந்து நான் உங்களுக்கு நேர்மையாகவும் உண்மையானதாகவும் மக்கள் சார்புகளையும் கதைப்பேன் ஸோ அந்த என்னை குறைபடுகிறாக தவசு உங்களோட மனச்சாட்சியை தொட்டு கேளுங்கோ நானும் இல்லை என்று சொன்னால் இந்த வரைக்கும் டிசிசி மீட்டிங்கை யாருமே எந்த பொது நான் உட்பட யாருமே பார்த்ததில்லை இன்றைக்கு நீங்கள் டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் பார்க்குது என்றால் அதுக்குரிய காரணம் வந்து மக்கள் எனக்கு நம்பி அளித்த வாக்குகள் தான் ஸோ அந்த இருபத்தேழாயிரம் மக்களையும் முட்டாள்கள் என்று சொன்ன ஒன்று ரெண்டு படித்த அரச திணைக்கள அதிகாரிகள் இன்றைக்கு என்னுடன் முறையாக வேண்டி கட்டி கொண்டிருக்கிறார்கள் அது தவிர அப்ளை அதாவது ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு ஒரு அம்மா ஒரு ஆள் சொன்னால் நாங்கள் மாஸ்டர்ஸ் ப்ராஜெக்ட் மேனேஜ்லாம் முடிச்சு தான் வந்திருக்கோம் எல்லாம் படிச்சு தான் இங்கே வந்திருக்கோம்னா அப்போ அவட்ட கேட்டேன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு ஸ்டெப்ஸ் இனிஷியேஷன் பிளானிங் எக்ஸிகியூஷன் மோயிட்டரிங் எவாலுவேஷன் குளோஷர் இந்த அஞ்சு ஸ்டெப்ஸும் தெரியாமல் அவ மாஸ்டர்ஸ் முடிச்சான்னு சொல்கிறேன் நான் நம்ப மாட்டேன் என்றால் எனக்கு தெரிய சுகாதார மத்தியிலேயே ப்ராஜெக்ட் மேட்ச்சு முடிச்சு ஒருத்தரும் இல்லை ப்ரைவேட் கம்பெனிஸை அடுக்கிறாங்க சும்மா அக்கள்கிட்ட ஹைதட்டலுக்காண்டி நீங்கள் உங்களுடைய ஒரு கோவம் இல்லை நீங்கள் அரசு திறனைகள் அரசு சாதிக்கணும்ன்றேன் உங்களுடைய செயல்திறன் குறை வந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் செயல்திறன் கூட்ட வேணுமென்று சொன்னால் அதுக்குரிய ஆளணியலையும் படிச்சாக்களையும் இளைஞர்களையும் விட்டுட்டு தயவு செய்து நீங்கள் வெளியே போங்கோ எத்தனையோ இளைஞர்கள் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் நான் என்னுடைய அரசியல் காட்சியில் வெளிநாட்டு என்னுடைய புலம்பெயர் தமிழர்கள் செய்கிற உதவியில் ஒரு பத்து பேருக்காவது அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மென்ட் மாஸ்டர்ஸ்ன்றதை காடி படிப்பிக்க பண்ணுவேன் அவங்களை கொண்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு என்னுடைய தலைவனுக்கும் தேசிய தலைவருக்கும் என்னுடைய போராளிகளிட பொன் பாதங்களை தொட்டு தான் நான் இன்றைக்கு நான் சொன்னோம் அது சாம்பிக்கும் மாறாது நீங்க என்ன திருப்பிங்க பாராளுமன்றத்தில் தான் இவர் அந்த சிறப்புரிமைகள் வந்து காய்கறிய வந்து எங்க ஸோ மச் அதுதான் உண்மையான சமரி வெட்டி வட்டி சில ஊடகங்கள் நீங்கள் அந்த முழு லைவையும் பார்க்கணும் ஆசைப்படுறேன் இந்திய டிசிசி மீட்டிங்ல ஸோ அடுத்த டிசிசி மீட்டிங் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுவீங்க அந்த உதாரணத்துக்கு பார்ப்போம் சுற்றுலாத்துறைக்கு ஒன்பது மில்லியன் செலவழிச்சு போட்டு மிச்சம் ஐம்பத்தாறு மில்லியன் ஏன் செலவழிக்கிறேன் இருக்க இன்னும் இருபது நாளில் அதாவது ஒரு வருஷம் ஒரு வருஷம் பத்து நாளில் ஒன்பது மில்லியன் தான் செலவழிச்சிருக்கணும் மிச்சம் இருபது நாளில் ஐம்பத்தாறு மில்லியன் செலவழிக்க போயிடும் அவ்வளோதான் எங்களுடைய அரசாங்க அதிகாரிகளுடைய செயல்திறன் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதாரம் இப்போ உதாரணத்துக்கு மாகாண சுகாதார அமைச்சு எடுத்தால் மொத்தம் ஏதோ நூற்றி இருபது மில்லியனில் இப்போ இன்னொரு எண்பது மில்லியன் செலவழிக்காமல் இருக்குது ஸோ அது என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை பார்க்குறீங்க ஆனால் சாவச்சரி வைத்தியசாலையாக இருக்கட்டும் இப்போ இன்னும் உள்ள உள்ளூர் உள்ளக வைத்தியசாலையில் ஒன்றிலையுமே மருந்து இல்லைன்னு மக்கள் எல்லாம் வெளியால் போய் மருந்து எடுக்கிறார்கள் மருந்துகள் வேண்டுகிறார்கள் இலிகாச்சல்

கண்ணால் வச்சு கொண்டு எனக்கு அடிக்காயங்கோ என்னென்றால் நான் இந்த டாக்டர்ஸாக தான் நிற்கிறேன் என்ற அடிப்படையில் தான் கதைப்பார்கள் இதில் பார்த்து கொண்டிருக்க வைத்தியர்களுக்கும் தெரியும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க நீங்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் இப்போ எனக்கு தந்திருக்கிறீங்கன்ற நான் வெளியால் காய்க்க மாட்டேன் அது பாலிமெல்லாம் காய்க்கிறேன் ஸோ நான் உங்களுக்கு உத்தரவாதம் தந்திருக்கேன் நீங்கள் தர கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தர கம்ப்ளைண்ட்ஸு நான் சுகாதார அமைச்சோட நேர காய்ச்சி உங்களுக்கு முடிவு எடுத்து தருவேன் நான் நான் அதே பப்ளிக் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அதனால் கணக்கு டாக்டர்ஸ் கணக்கு நர்சஸ் கணக்கு அட்டெண்டன்ஸ் கணக்கு ஹெச்எஸ்சி ஸ்டாஃப் வந்து எனக்கு கம்ப்ளை கம்ப்ளைண்ட் கொண்டு தான் இருக்கணும் இமெயில் வந்து கொண்டிருக்கு அந்த நம்பிக்கையை நான் வாழ்க்கையில் குறைக்க மாட்டேன் உங்களோட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ளணும் ஏனென்றால் இது வந்து ஒரு சரியான முக்கியமான ஒரு விஷயம் அதாவது டிசிசி மீட்டிங்காண்டா என்ன என்ற சம்பந்தமா நீ ஒவ்வொரு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும் அது காணும் எனக்கு நான் வேண்டுகன காலம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா நன்றி வணக்கம்